Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் மாக்ஸ்லி Mystery man நீங்கள் தானே அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு மிகப்பெரிய பதில் அவர் அளிச்சிருக்காரு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட் மெயின் ஒன்றில் நீங்கள் எதிர்பார்க்காத எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு ரிட்டனை ஹெட்டிங் கொடுத்துருக்காரு. அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி வீடியோ பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் தூக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மூலியமா திரும்ப போகிற ரெஸ்லிங்ஸில் தமிழ் மொழியை தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தி நம்ம செத்ரோன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். சமீபத்தில் ஒரு ஷோ நடந்திருக்குது. அதில் செத்ரோன்ஸ் அண்ட் பெக்கிலிச் ரெண்டு பேருமே போயிருக்கிறாங்க. ரெண்டு பேரில் செத்ரோன்ஸ் எல்லாம் நோட் பண்ணி பாருங்கள், கையில் அவருக்கு இன்ஜுரியான அடையாளமே இல்லாமல் இருக்கார். ஈவன் நார்மலாக இருக்க மாதிரி போயிருக்காரு. ஷோ கண்டிப்பாக கேட்பாங்கல்ல, செத்து உங்களுக்கு வந்து க்ரௌன் ஜோல் மேட்ச்சில் சாம்பியன் வர்சஸ் சாம்பியன் மேட்ச்சில் உங்களுக்கு ஷோல்டர் இன்ஜுரி ஏற்பட்டுச்சு, சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பிளான் இருந்தது. பட் ஆனால் நீங்கள் வந்து ரெஸ்ட்டில் தான் இருக்கிறீங்க, ஷோல்டர் சர்ஜரி எதுவுமே பண்ணலை. அப்போது நீங்கள் ஏன் இதனால் டபிள்யூபிள்யூக்கு வரல, எப்போ வருவீங்க, உங்களுக்கு உண்மையிலே இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு இன்ஜுரி ஏற்பட்டது அப்படிங்கிறது உண்மைதான், அது வந்து குயிக்காக வந்து எனக்கு ரெக்கவரி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து முழுசாக வந்து ரெக்கவரி ஆகாட்டாலும் என்னால் நார்மலாக நடக்க முடியும். ஆனால் டாக்டர்ஸ் அட்வைஸ் படி நான் இப்போ ரெஸ்லிங் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். ஆனால் அவங்க மெடிக்கலி நான் பர்ஃபெக்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நான் மீண்டும் ரெஸ்லிங் பக்கம் வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நான் இப்போ கையில் நீ பேண்டெல்லாம் போடுறது கிடையாது, எல்போ பேண்டும் போடுறது கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. அதாவது வழக்கம் போல் இருக்கிறாராம். ஆனால் டாக்டர்ஸ் அட்வைஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ ஃபைட் பண்ண வேண்டான்னு. ஸோ சர்ஜரியே இல்லாமல் தன்னுடைய வேதனையை செத் ரோலின்ஸ் வின் பண்ணிட்டாரு. ஸோ செத் ரோலின்ஸோடைய ரிட்டர்னை நம்ம கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம் காய்ஸ். சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டோடைய மெயின் ஈவெண்ட்டாக தான் குந்தர் வெர்சஸ் ஜான்சன் நடக்க போகுது அப்படிங்கிறத டபிள்யூ தரப்புலேருந்து சொல்லிட்டாங்க. சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா இது கிக் ஆஃப், அதாவது ஷோ ஆரம்பிக்கும் போது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இந்த மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டாக நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சீனா வெர்சஸ் குந்தர் தான் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டோடைய main event of the show மேட்சாக இருக்க போகுது. அண்ட் டபிள்யூ தரப்புலேருந்து ட்ரிபிள் ஹெச் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த Saturday night main event normal Saturday main event மாதிரி இல்லாமல் இது ஒரு ஸ்பெஷலான ஈவெண்ட்டு, இதில் நீங்கள் எதிர்பார்க்காதது எதிர்பார்க்கலாம், ரிட்டர்ன்ஸையும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்டிங்கை தூக்கி விட்டுட்டு போயிட்டாரு. ஆல்ரெடி சாட்டர்டே மெயின் ஈவெண்ட் ஜான்சனாவுடைய ஃபைனல் மேட்சுங்கிறதுனால பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்தியாவில் கூட சோனி லிவ்ல தான் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க ஞாயிற்றுக்கிழமை காலைல ஆறு மணிக்கு. இப்படி இவர் ஒரு சர்ப்ரைஸ் ரிட்டர்ன் இருக்குன்னு சொன்ன உடனே ரசிகர்கள் மத்தியில் அப்படி என்னதை தான் இந்த ஷோவில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஆர்வல் பெருசாக இருக்குது. நமக்கு கிடச்சிருக்க செய்திப்படி தி ராக் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து இந்த ஷோக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜான்சனாவுடைய ஃபேவரட் மேட்ச் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ராக்கு தான். அண்ட் ஜான்சனாவே ஒரு மேட்சை பதண்டுட்டாருன்னா அது ஜான்சனா கூட தான். அதுக்கும் மேலே ஸ்டோரி லைன் அப்படிங்கிறது இருக்குது. இந்த வருஷம் செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா உன் சோலை கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு தி ராக் தான் ஜான்சன் ரிட்டர்ன் வாங்கினார். ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது இந்த உன் சோலை வச்சுக்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. நம்ம கிறிஸ்டரிக்கோ பக்கமும் போகணும் காய்ஸ். எப்படி நான் வந்து ராக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் இருக்குன்னு சொன்னேனோ அதே மாதிரி கிறிஸ்டரிக்கோ பக்கமும் இருக்குது. ராக்கு வந்தாருன்னா மேபி ரிட்டையர் ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது John Cena you're the hall of fame அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சனா ஹால் ஆஃப் ஃபேம் ஆக்கிட்டு உன்னுடைய சோலை நீயே வச்சுக்கோ, நீ எப்போவுமே ஃபேஸ் தான் தான் அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில் சொல்லிடுவார். சொல்லிட்டு போகிற மாதிரி இருக்கும். நான் ஹால் ஆஃப் ஃபேம் ஆகலாம். அதே மாதிரி கிறிஸ்டரிக்கோ ரிட்டர்ன் ஆனார்னா கிறிஸ்டரிக்கோடைய ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும், இருபத்தி ஆறில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஜான்சனாக்கு எப்படி ரிட்டையர்மெண்ட் மேட்ச் வேணுமோ அதே மாதிரி கிறிஸ்டரிக்கோ டபிள்யூபிள்யூல சண்டை போட்டுட்டு ஒரு சில நாட்கள் சண்டை போட்டுட்டு அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவரோட ஆசை. ஸோ அது நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ரெண்டில் ஒன்று ஏதாவது ஒன்று நடக்க வாய்ப்பு இருக்குது, சொல்ல முடியாது, ரெண்டுமே நடக்கலாம். நம்ம ஜான்சனாவுக்காக ராக்கும் வரலாம், அண்ட் அட் அ டைம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டரிக்கும் வரலாம். ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன சர்ப்ரைஸ் அப்படிங்கிறத நம்ம சாட்டர்டே மெயின் ஈவெண்ட் தான் எதிர்பார்க்கணும். And guys, Saturday night main event பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூடைய ப்ரீமியம் லைவ் ஈவெண்ட் கடையாட்டாலும் ரசிகர்கள் மத்தியில் ப்ரீமியம் லைவ் ஈவெண்ட்டுக்கு இருக்கிற அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதுக்கு ஒரே ஆள் நம்ம ஜான் சீனா தான். டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டை நல்லா நடத்திட்டாங்கன்னா ஜான்வரி மந்த்தும் ஒரு சாட்டர்டே மெயின் ஈவெண்ட் நடக்கிறாங்க. ஆக்சுவலி டி டிசம்பருக்கு முன்னாடி நவம்பர் ஃபஸ்ட் வீக் வந்து ஒரு சாட்டர்டே மெயின் ஈவெண்ட் நடத்துனாங்க. இல்லை டிக்கெட்டே போனே ஆகலை. ஆனால் இந்த தடவை நடக்கிறது டிக்கெட் பயங்கரமாக சேல் ஆகிருக்குது. ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸு ஒரு ஹிண்டிங்கு அப்படின்னு சூப்பராக நடத்துனாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஐந்து சாட்டர்டே மெயின் ஈவெண்ட் நடத்த போகிறாங்க. அதோடைய டிக்கெட் சேலிங் நல்லாயிருக்கும். டபிள்யூ மாதிரியே ஏடபிள்யூ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேமிங் பிளேயர் அப்படிங்கிற வச்சுருக்கிறாங்க. அதாவது ப்ளே ஸ்டேஷன் கேசட் போட்டு கேம் விளையாடுவோம்ல, அதை வச்சுருக்கிறாங்க. ஸோ அதோடைய ப்ரொமோஷனுக்காக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய அப்கிரேடு வெர்ஷன் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய ஸ்டார்டிங்லேயே அவங்க லான்ச் பண்ணுவாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ப்ரெஸ் மீட் நடத்தியிருக்கிறாங்க. அதில் ஜான் மாக்ஸ்லி தான் பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. Because John Moxley தான் ஏஇடபிள்யூடைய face of the wrestling company. வந்ததுலேருந்து இது நாள் வரைக்கும் சாம்பியன்ஷிப் பக்கம் மட்டுமே மோதிக்கிட்டு இருக்காரு நம்ம ஜான் மாக்ஸ்லி. அப்படிப்பட்ட ஜான் மாக்ஸ்லி கிட்ட ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க, மிஸ்ட்ரி மேன் நீங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து what what is thinking, நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி டபிள்யூல வந்து ஒரு மிஸ்ட்ரி மேன் வந்திருக்கிறாங்க, உங்களை மாதிரியே தான் ட்ரெஸ் போட்டிருக்குது, அது நீங்கள் தானே அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம மாக்ஸ்லி தெரிவித்த பதில் என்னென்னா, நெக்ஸ்ட் கொஸ்டின், இது என்னோட அன்னோன் கொஸ்டின், அதாவது இது எனக்கு தேவையில்லை, இது தேவையில்லாத கேள்வி, அதை என்கிட்ட கேட்காதீங்க, அடுத்த கேள்வியை கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஜான் மாக்ஸ்லி மனசில் டபிள்யூ மேலே ஏதோ ஒரு பெரிய பகை இருக்குது போல இருக்குது. டபிள்யூ பண்ண அந்த பழைய துரோகங்கள் எதுவும் அவரால் மறக்க முடியல போல இருக்குது. அதான் டபிள்யூ பற்றி ஒரு சின்ன கேள்வி கேட்டதுக்கே அதை பற்றிலாம் என்கிட்ட கேட்காதீங்க, வேறு கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜான் மாக்ஸ்லி மழுப்பிட்டார். ஜான் மாக்ஸ்லி மனசில் டபிள்யூ பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காருன்னு தெரிலங்க. ஆனால் ஒன்று இதிலேருந்து தெரிஞ்சிருச்சு, ஜான் மாக்ஸ்லி கடைசி வரைக்கும் டபிள்யூ பக்கம் வரதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏஇடபிள்யூ தான் கிடப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த வின்ஸ் மெக்மன் இருக்கும்போது டபிள்யூ விட்டு போகும்போது சம்பளம் ஒழுங்காக கொடுக்காம விட்டார்ல, அந்த கடுப்பு போல இருக்குது. இவ்வளோ பெரிய ரெஸ்லிங் கம்பெனி எனக்கே ஆப்போசிட்டிங்களடா அப்படிங்கிற வேதனை போல இருக்குது. அந்த வேதனை இன்னும் ஆறல போல இருக்குது. ரோமன் ரெயின்ஸுடைய அக்கும் அப்படிங்கிற கேரக்டரோட ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்தோம். உண்மையிலேயே பங்கமாக இருந்தது. ஆக்சுவலி இந்த ஷோ முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாருமே காரில் உட்கார மாதிரியும் அதிலிருந்து ஒரு ப்ரெஸ் மீட் எடுக்கிற மாதிரியும் ஒரு விஷயங்கள் நடந்திருக்குது. ஆக்சுவலி அந்த காருக்குள்ளே கோடி ரோட்ஸு, Roman Reigns and நம்ம அக்வாமேனு எக்கச்சக்க பேர் பார்த்திங்கன்னா ஒரே காரில் இருந்திருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க, ரோமன் ரெயின்ஸுடைய அக்கும் கேரக்டர் தான் இந்த படத்துடைய மெயின் வில்லர். Roman Reigns இந்த படத்தில் ஒரு சில கதாபாத்திரங்கள் தான் நடிச்சிருக்காரு, ஆனால் மெயின் வில்லர் அவர் தான். அது எப்படிப்பா சில கதாபாத்திரங்கள் நடித்து மெயின் வில்லர்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்கின்னு ஒரு படம் வந்துச்சு, அதில் எப்படி நம்ம ஆண்டவர் மெயினான வில்லன், ஆனால் அடிக்கடி காட்டாமல் சின்ன சின்ன ரோலில் காட்டினாங்க, அந்த மாதிரி தானா. அண்ட் இந்த மே இந்த படத்தோடைய ஃபைனலில் தான் கோடிக்கும் அக்கும் என அழைக்கப்படுற ரோமனுக்கும் ஒரு மிகப்பெரிய ஃபைட்டிங் சீனே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ரோமன் ரெயின்ஸோடைய இந்த கேரக்டரை டபிள்யூ கூட பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பாதுகாத்து வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த movie team first look release பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரோமன் ரெயின்ஸை எவ்வளோ பாதுகாத்து வச்சுருக்காங்க பாருங்களேன். அண்ட் Roman Reigns இந்த படத்தில் ஒரு பார்ட் ஆஃப் the இதே கிடையாது, அவர் ஒரு வில்லன். அதுவும் இந்த படத்தோட எண்டிங்கில் தான் வருவார், ஒரு சில சீன்ஸில் ஃபேஸாக காட்டுவார். அப்படி இருந்தும் எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்காங்க பாருங்களேன். அண்ட் சில பேருக்கு பிடிக்காத நான் ஒரு செய்தியை சொல்லட்டா, இந்த படத்தில் அக்கும் அப்படிங்கிற கேரக்டரை கொல்ல போகிறது கூலியா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் தான். இந்த கூலியா அப்படிங்கிற கேரக்டர் பண்ணது யார் தெரியுமா? எஸ், நம்ம கோடி ரோட்ஸ். கோடி ரோட்ஸ் இந்த படத்தோடைய கிளைமேக்ஸில் ரோமன் ரெயின்ஸை வதம் செய்கிற மாதிரி ஒரு சீன் இருக்க போதான். இது கண்டிப்பாக Roman Reigns ரசிகர்களுக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும்.